ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான தரமான வீடியோ வந்துட்டு எடுத்து வந்திருக்கு. என்னன்னா பிரதீப்போட பேர் இந்த Bigg Boss Season 7 முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக ஒழிச்சிக்கிட்டே இருக்கும், முடிஞ்ச பின்னும் ஒழிக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. காரணம், ஒரு தரமான ஒரு கேமை வந்துட்டு எல்லா வித ஆங்கிள்லையும் வந்து கொடுத்துட்டு இருந்தாப்புல எல்லாருமே கெட்ட வார்த்தை பேசுனாங்க. ஆனால் இவர் பேசின வார்த்தைகளை மட்டும் வந்துட்டு எடுத்து வச்சு இவர் வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு அந்த மாதிரி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தனிப்பட்ட ஒரு விரோதத்தை ஒன்று கூட்டி அவர் மேலே ஒரு கேவலமான ஒரு உமன்ஸ் கார்டை யூஸ் பண்ணி கமலஹாசனும் அதுக்கு உடன் இருந்து கடைசியில் ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனால் அவர் போனதுக்கப்புறமா இவங்களும் நல்லா இல்லை, அவரையும் நல்லா வாழ விடலை. அது மட்டும் இல்லாமல் போனதுக்கப்புறமா பிரதீப் நல்லவர் வல்லவர், பிரதீப்பை போய் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. ஏன் இருக்கும்போது கொண்டாட மாட்டீங்க, போனதுக்கப்புறமா கொண்டாடினா என்னையா அர்த்தம்? நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு இது வந்துட்டு இதை விட்டுருங்களேன். நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா வந்து வீட்டில் இருக்கும்போது அவங்கள வந்து மதிக்கிறதே கிடையாது. அவங்க இறந்ததுக்கப்புறமா எங்கள் அப்பா இது பண்ணார், எங்கள் அப்பா எங்கள் அம்மா அதை பண்ணாங்க, நான் தான் ஒழுங்காக பார்த்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்துட்டு ஃபீல் பண்ணும்போது செம்ம காண்டாக இருக்கும். ஏன் உயிரோடு இருக்கும்போது அவங்கள பார்த்துட்டு இருந்தால் என்னையா உங்களுக்கு அப்படின்னு. அந்த மாதிரி இவர் வீட்டில் வந்து இருக்கும்போது எல்லாரும் வந்துட்டு கலாய்ச்சி அவரை வந்து வெளியே அனுப்பணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணிவிட்டு இப்போ போனதுக்கப்புறமா பிரதீப் பாராட்டி தள்ளுறாங்க. அதுலேயும் நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு வந்துட்டு Poornima கிட்ட அவன் ரொம்ப நல்ல பையன், அவன் வந்துட்டு உன் மேலே ரொம்ப நல்லா மரியாதை வச்சுருந்தான், இந்த பொண்ணு நல்லா செம்மையாக கேம் விளாட சொல்லியிருந்தான், எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், நல்ல டைப் அவன் இப்படின்னு சொல்லிட்டு பூராரம் சொல்கிறாப்புல. இதை பார்த்து டென்ஷனான ஒரு பிரதீப்போட ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிட்டு வெறித்தனமான ஒரு பதிலை போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவன் நல்ல டைப்பு பர்சன், ரொம்ப நல்ல பையன் அப்படி போட்டிருக்கீங்களே, ஏன் அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கும்போது அந்த விஷயங்கள் உங்களுக்கு தோணலையா அப்படின்னு சரியான ஒரு மாசான கொஷின் கேட்டிருக்காங்க. இது இப்போ மட்டும் நடக்கிறது கிடையாது, இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நம்ம மாயா அந்த விஷயத்தை வந்துட்டு vijay varma கிட்ட சொல்கிறாங்க, இல்லை நான் பண்ணது தப்பு தான். இந்த ஒரு சின்ன குறும்படம் போதும் திரும்ப வந்து பிரதீப் இருந்து ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கு. எவ்வளோ விஷயங்கள். அதே மாதிரி நம்ம bigboss அவர்கள் அந்த புள்ளிகாங் பிளான் பண்ண விஷயங்களை எல்இடி டிவியில் போட்டு காமிக்கிறாங்க. அந்த விஷயங்கள் போதும் சாட்சியே நம்ம கமலஹாசன் அவர்கள் திரும்ப பிரதீப்பை ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கு. ஸோ எவ்வளோ விதமான வாய்ப்புகளை வந்து bigboss டீமும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க, உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸும் அந்த குறும்படத்தை கொடுத்தாங்க. பட் கமலஹாசன் அதை அக்செப்ட் பண்ணவே இல்லை. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி பிரதீப் பேசுனதை வந்துட்டு அதை அழகாக எடுத்து அந்த வீடியோவை போட்டு பிரதீப்போட ஃபேன் ஒருத்தவங்க வந்துட்டு செம்ம மாதம் வந்து கிழிச்சு தள்ளியிருக்காங்க. எங்கே போச்சு அப்போ புத்தி அப்படின்னு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிரதீப் போகிறதுக்கு இவங்கெல்லாம் பிளான் பண்ணுவாங்களாம், போனதுக்கப்புறம் இவங்கெல்லாம் சேர்ந்து சூப்பர் சூப்பர் சொல்லுவாங்களாம். என்னையா நியாயம்? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.